தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு என ரெண்டு பருவ காலங்களில் தமிழ்நாட்டுக்கு மழை கிடைக்குது. இதில் அக்டோபர் முதல் டிசம்பர் மாதம் வரை நீடிக்கிற வடகிழக்கு பருவமழை காலத்தில் தமிழ்நாட்டுக்கு அதிகப்படியான மழை கிடைக்குது. முன்பெல்லாம் வடகிழக்கு பருவமழையானது பருவம் முழுவதும் பரவலாக பெஞ்சுக்கிட்டு வந்துச்சு. சமீப காலமாக காலநிலை மாற்றத்தால் சில நாட்கள்லேயே மொத்தமாக பெஞ்சிடுது. இன்னும் சொல்லப்போனால் சில நேரங்கள் சில மணி நேரங்கள்லேயே பருவமழை பருவ காலத்துக்கு மொத்த மழையும் கொட்டி தீர்த்தது. இதை எதிர்கொள்வது தான் மிக மிக முக்கியமானதாக இருக்குது. இதனால் பொதுமக்கள் பெரிய அளவு பாதிக்கப்படுறாங்க. அது மட்டுமல்ல, பொதுமக்களோட அவசிய தேவையான குடிநீர், சாலை, மின்சாரம் உள்ளிட்ட உட்கட்டமைப்புகளுக்கும் பெரும் சேதம் ஏற்படுது. கடந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை காலத்தில் சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் வரலாறு காணாத பெருமழை பெய்து கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சு. அதை தமிழ்நாடு அரசு திறம்பட எதிர்கொண்டதன் காரணமாக பாதிப்புக்குள்ளான மாவட்டங்கள் விரைவாக இயல்பு நிலைக்கு திரும்பிச்சு. அனைத்து அமைச்சர்களும் அனைத்து துறை அதிகாரிகளும் அலுவலர்களும் களத்தில் இருந்தாங்க. பாதிப்பு ஏற்பட்டது தெரியாத வகையில் உடனடியாக நிலைமைகளை நாம் சமாளித்தோம். அதே போல் இந்த ஆண்டும் பேரிடர்களோட தாக்கத்தை திறம்பட எதிர்கொள்ள தேவையான பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு மேற்கொண்டு வருது. இந்த வகையில் தமிழ்நாடு அரசினுடைய தலைமைச் செயலாளர் அவர்கள் பதினான்கு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தொன்பது இருபத்தொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய நாட்களில் மாவட்ட ஆட்சியர்கள், மாவட்ட கண்காணிப்பாளர்கள், காவல் கண்காணிப்பாளர்கள், மாநகராட்சி ஆணையாளர்களோடு பரு வடகிழக்கு பருவமழை குறித்த ஆயத்த பணிகளை தொடர்பாக ஆய்வுக் கூட்டம் நடத்தி அலுவலர்களுக்கு அவர் அறிவுரைகளை வழங்கியிருக்கிறார். இவை எல்லாத்தையும் அமைச்சர்களும் அதிகாரிகளும் தொடர்ந்து நினைவூட்டி கொண்டே இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். சரியான நேரத்தில் பொதுமக்களுக்கு வழங்கப்படக்கூடிய வானிலை முன்னெச்சரிக்கையால் நாம் பெரிய அளவிலான சேதங்களை தவிர்க்க முடியும். பேரிடரை எதிர்கொள்றதில் முன்னெச்சரிக்கை தகவல்கள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறதுனால நம்ம அரசு அதுக்கு தேவையான உட்கட்டமைப்புகளை மேம்படுத்துறதுல தனி கவனம் செலுத்தி வருது. குறிப்பாக வானிலை தரவு உடனுக்குடன் வழங்க கடந்த இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தரம் உயர்த்தப்பட்ட மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்தை நான் திறந்து வச்சேன். முன்னாடி இருந்த மையத்தை ஒப்பிடும்போது தற்போது பல்துறை வல்லுநர்கள் கொண்ட தொழில்நுட்ப குழுவோடு இந்த மையம் இயங்கி வருது. மேலும் பல துறை அலுவலர்கள் ஒருங்கிணைந்து செயல்படும் வகையில் ஒருங்கிணைப்பு மையத்துடன் தற்போது செயல்பட்டு வருது. பெய்த மழையோட அளவு எவ்வளவு என்பது அது பெய்கிற நேரத்திலே தெரிஞ்சாதான் அணைகளில் சிறப்பு மேலாண்மை, வெள்ள முன்னெ முன்னெச்சரிக்கை தகவல்களை வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை சரியாக செய்ய முடியும். அதுக்காக நாம் இப்போ நூ ஆயிரத்தி நானூறு தானியங்கி மழை மானியங்களையும் நூறு தானியங்கி வானிலை மையங்களையும் நிறுவி நிகழ்நேர தகவல்களை பெற்று வருகிறோம். இந்த தகவல்கள் பொதுமக்களுக்கு அப்பப்போ கிடைச்சா அவங்க தங்களுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை திட்டமிட வசதியாக இருக்கும். அதுக்காக தான் ஒரு முக்கியமான செயலியை உருவாக்கியிருக்கோம். வானிலை முன்னெச்சரிக்கை, தற்போதைய வானிலை, பெறப்பட்ட மழை அளவு, நீர்த்தேக்கங்களில் இருக்கக்கூடிய இருப்பு, நீர் இருப்பு உள்ளிட்ட விவரங்களை தமிழிலேயே தெரிஞ்சிக்கக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசு டிஎன் அலர்ட் என்னும் மொபைல் ஃபோன் செயலியில் உருவாக்கியிருக்கு. மழை காலத்தில் அதிகம் பாதிக்கப்படுறது மீனவ தோழர்கள் தான். ஆழ்கடலில் மீன் பிடிக்க போகிற மீனவர்களுக்கு புயல், கனமழை குறித்த தகவல்கள் நவீன தொலைத்தொடர்பு சாதனங்கள் மூலமாக உரிய நேரத்தில் கொண்டு சேர்க்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை மேற்கொண்டிருக்கு. சென்னை உள்ளிட்ட மாநகரங்கள் இந்த காலகட்டத்தில் மிகுந்த எச்சரிக்கையோடு இயங்கணும். நாட்டுக்கு முன்னுதாரணமாக பெருநகர சென்னை மாநகராட்சி பகுதிகளுக்கு வார்டு தெருவாரியான வெள்ள அபாய எச்சரிக்கை வழங்க சென்னை நிகழ்நேர வெள்ள முன்னறிவிப்பு அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. முதியோர், கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோருக்கு தேவையான உதவிகளை வழங்க முன்கூட்டியே திட்டமிட்டு மாவட்ட நிர்வாகம் செயல்படுறது ரொம்ப ரொம்ப அவசியம். வெள்ளப்பேரிடர் ஏற்படும் போது தாழ்வான பகுதிகளிலிருந்து முன்கூட்டியே வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு போகிறது மிக முக்கியம். இந்த பணிகளை தமிழக அரசினுடைய அனைத்து களப்பணியாளர்களும் பொதுமக்களோடு இணைந்து அவர்களுக்கு அறிவுறுத்தி வெள்ளத்துக்கு முன்னரே நிவாரண மையங்களுக்கு அழைச்சிட்டு போகணும். அவங்களுக்கு தேவையான தூய்மையான குடிநீர், கழிவறை, தடையற்ற மின்சாரம், உரிய நேரத்தில் உணவு ஆகியவற்றை வழங்கணும். வெள்ளம் ஏற்பட்ட உடனே அரசு இயந்திரம் எவ்வளோ விரைவாக செயல்படணுமோ அவ்வளோ விரைவாக செயல்படணும். ஓர் உயிரிழப்பு கூட ஏற்படக்கூடாது என்ற நோக்கத்தோடு செயல்படணும். அதுக்கு தேவையான நீர் இறைக்கும் இயந்திர இயந்திரம், மர அறுப்பான்கள், கருவிகளை பக்கத்தில் முன்கூட்டியே கொண்டு போய் நிறுத்தணும். பல்வேறு வெள்ளத்தடுப்பு பணிகளை வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்னரே விரைந்து முடிக்கணும். மாவட்டத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்ச மூத்த அலுவலர்களை கண்காணிப்பு அலுவலராக நியமிச்சிருக்கிறோம். அவங்க மழைக்கு முன்னதாகவே தங்களுடைய பணிகளை தொடங்கியாகணும். பெருநகர சென்னை மாநகராட்சி அனைத்து மண்டலங்களுக்கு நியமிக்கப்பட்டுள்ள கண்காணிப்பு அலுவலர்கள் அந்தந்த பகுதிகளில் ஆயத்த பணிகள் முறையாக மேற்கொள்ளப்பட்டு வருதான்னு ஆய்வு செய்யணும். வெள்ளத்தடுப்பு பணிகளை மட்டுமல்ல, ஆண்டுதோறும் நாம் மேற்கொள்ளுகிற தூர்வாரும் பணிகள், பாலங்கள், சிறு பாலங்களில் கழி நீர்நிலைகளின் கரைகளை வலுப்படுத்துதல், அருந்து விழக்கூடிய நிலையில் இருக்கிற மின்கம்பிகளை சரி செய்தல் உள்ளிட்ட பணிகளும் சரியாக நடைபெற்று வருதான்னு ஆய்வின் போது கண்டறியணும். வெள்ளைக்காலம் என்றாலே மாணவர்கள் ஆர்வத்தால் ஏரி, குளங்கள் போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று விளையாடுறதுல உயிரிழப்புகள் ஏற்படுது. இதை தடுக்க பெற்றோர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் உரிய அறிவுரைகளை வழங்கணும்னு கேட்டுக்கிறேன். வெள்ளம், புயல் போன்ற பேரிடர்களில் தகவல் தொடர்பு, மின்சார வசதி போன்ற அத்தியாவசிய சேவைகள் முடிந்தவரை தடையின்றி வழங்கப்படணும். பாதுகாப்பான குடிநீர், பால், உணவுப் பொருட்கள் தட்டுப்பாடின்றி கிடைக்க வழிவகை செய்யணும். வெள்ளத்தால் நோய் தொற்று ஏதும் ஏற்படாமல் இருக்க உரிய சுகாதார சேவை மற்றும் மருத்துவ சேவைகளை வழங்கணும். அனைத்து துறை அலுவலர்களும் ஒருங்கிணைந்து பணியாற்றினா மட்டும்தான் இதை உறுதி செய்ய முடியும். பேரிடர் மேலாண்மையில் தன்னார்வலர்களது பங்கும் மிகவும் அவசியமானது. எனவே தேடல், மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் தன்னார்வலர்களோடு இணைந்து பணியாற்ற முறையான செயல் திட்டத்தை மாவட்ட நிர்வாகம் உருவாக்கணும். எந்த ஒரு சவாலாக இருந்தாலும் அதில் ஈடுபடுகிற அனைவரும் ஒருமித்த கருத்தோடு ஓரணியாக நின்னா, அப்படி செயல்பட்டால் அதில் வெற்றி என்பது நூறு விழுக்காடு சாத்தியம். பருவமழையால் ஏற்படக்கூடிய சவால்களை எதிர்கொண்டு பொதுமக்களின் துயர் துடைக்க அரசு நிர்வாகம் மொத்தமும் ஓரணியாக நின்று செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் என்று கூறி என் உரையை இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.